ட்ரெய்லர் பார்த்து என்னென்னமோ நினைச்சேனேடா. நாளைக்கு எப்படா எல்லாத்து மூஞ்சியும் முழிக்கிறது?
தலை குனிஞ்சபடி போய்க்க வேண்டியதான். ம்.
எத்தனை பேர்த்த நான் இழுத்து விட்டு இதுக்காக நான் பேசி என்னென்ன பண்ணிட்டு வந்தேன்.
எத்தனை பேர் போறீங்க?
தலை குனிஞ்சுக்கிட்டே போயிட வேண்டியதுதான். பேசுனா அந்த என்ன விஷயமோ அதை மட்டும் பேசுவா, வேற எதுவும் பேசாதப்பான்ட்டு போயிட வேண்டியதுதான்.
முக்கியமா நாளைக்கெல்லாம் கூட்ட நெரிசலை தவிர்த்துருங்க எல்லாரும்.
ஆமா, கூட்டமான இடத்துல
முக்கியமா ஆமா, அஜித் ஃபேன் அதிகமா இருக்கிற மாதிரி கூட்டத்துல போய் நின்னுக்குங்க.
யாராவது வந்து ஆமா,
கம்பெனியில காலையில ஒருத்தன் கேட்டேன்.
கொஞ்சம்
எதிரிகள் இருக்கிற இடத்துல மெயினா போய் நிக்க கூடாது.
நிக்காதீங்க,
தனிமை இந்த மாதிரி நேரத்துல தனிமை முக்கியம்.
தனியா நின்னுக்குங்க.
எதிரிகள் இருக்காங்க அப்படின்னா தனியா போய் நின்னுக்கணும்.
காலையில ஒருத்தனை கேட்டேன், நிக்காம இரு மச்சான் நல்லா தான் இருக்குன்ட்டு போயிட்டான். அப்பவே சுதாரிச்சிருவான்.
அந்த பாடத்தை நீங்க கத்துக்குங்க. அதே மாதிரி நீங்க வந்து அடிக்கடி
என்ன சொன்னா?
டக்குன்னு வேலை இருக்குதுன்ட்டு கிளம்பிட்டான் அவன் பாட்டுக்கு.
படத்தை பத்தி
இருடா மச்சான் வந்துடுறேன்ட்டு போயிட்டான்.
கேட்டாங்கன்னா இன்ட்ராக்ஷன்ஸை தவிர்த்துருங்க. தவிர்த்து நீங்க அடுத்ததுக்கு போயிருங்க. இதுக்காக நைட் இவ்வளவு தூரம்
சரி விடு. ஆனா படம் ஓகே தானே ஓரளவுக்கு.
எவ்வளவு மனசாட்சியோட சொல்லிட்டு இருக்கிற எல்லாமும்.
நல்லா அவர் எடுத்துருவாரு, என்ன கதைனாலும் அவர் எடுத்துருவாரு.
ஆனா அஜித்துக்கெல்லாம் வச்சுக்கோ, அஜித்துக்கெல்லாம் ஃபர்ஸ்ட் ஒரு இன்ட்ரோ பிஜிஎம்
மத்தவங்க வாழ்க்கை கொடுக்குறேன்னு
ஒரு டைட்டில் கார்டு மியூசிக்கு
ஓப்பன் ஆகும்போது ட்ரெயின்ல இருந்து இறங்குறது.
ஒரு 10-15 இன்ட்ரோ சீன் வைக்கணும் படத்துக்குள்ளேயே.
ஆமா, டே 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 ஆனா பாவி டேய்,
செத்துட்டானா முகேஷ்?
இல்லை, நான் உங்களை பார்க்கலான்னு.
அவன் உணர்ச்சி வசப்பட்டுட்டான் படத்தை பார்த்து.
அதில்
என்ன அதுல காரு ஓட்டுற மாதிரி
புரியுதா? அந்த அது ஹம்மரா?
காரா
ஹம்மரா?
விடாமுயற்சியில
Vidaamuyarchi மாதிரி தலை திரும்ப மாதிரி திரும்ப போறியா?
ஹம்மர் தானே? ஹம்மர் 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 ஓட்டுறான், ஹம்மர் ஓட்டுறான்.
கார் பேரா
அதான்
என்ன Vidaamuyarchi பாத்துட்டு வந்துட்டு அதே மாதிரி கார் ஓட்டலான்னு எங்களுக்கு கவுத்து திரும்பி எங்களை கவுத்து விட்டுலான்னு பாக்குறியா
அப்படி ஒரு திருவு திருவுனாரு, அப்படியே ரொட்டேட் அடிச்சு மறுபடியும் கார் நிக்கும்.
கமலா கமலாடா பொறுப்பாக வாங்க.
லோகேஷ்?
அந்த கண்ணுல ஒரு புல்லட்டு உள்ள போட்டாரு பாத்தியா?
சொல்லுங்க.
அப்புறம் பாலைவன காட்டுல கூட யாராவது ஹெல்ப் பண்ண வருவாங்க.
தெரிச்சுட்டேன்.
என்னதுக்கு நம்ம ஊருக்குள்ள ஒருத்தர் வர மாட்டாங்க.
ஒருத்தன் வரமாட்டான்.
அந்த புல்லட்டு அந்த கண்ணுல இறங்கலடா, என் நெஞ்சில இறங்கிருச்சு.
அதுதான் நம்ம தானே. இல்லைடா கமால், அந்த கிளவி சத்தம் இல்லை, அதுதான் ஹைலைட்டு.
அது என்னடா, அது எதுடா பட்டு தெரிச்சுது?
அது எதிர்த்து இது மாதிரி
டேய்
யாரா தட்டு எடுத்து மாட்டி வச்சிருந்தா
அது
அது தட்டுடா
செவுத்துல?
தட்டுல
ஏண்டா வெங்கல தட்டு யாரா அங்க வச்சு?
எங்களது.
வெண்கல தட்டு மாதிரி இருந்தது.
டேய்
அதில்
புல்லட்டு மட்டும் தட்டுன்னு வருதாடா.
வால் சொருவி வைப்பாங்களடா, வால் சொருவி வைப்பாங்களடா, அந்த
ஆமா, அந்த கருமத்தை ஏன்டா அங்க வச்சு உட்காந்துருக்காது?
அது கரெக்டாக போய் நெத்திலேயே சொருவிச்சு பார்த்துக்க.
தட்டுடா.
ஐயோ, யாரு கூடடா சண்டைக்கு போக போகுது?
அது எப்படி கதவுக்கு அந்த பக்கம் தானே திறந்தது சுட்டுச்சு, அது எப்படி புல்லட் மட்டும் கதவுக்கு அந்த பக்கம் போச்சு?
ஏ கதவு திறந்தா நான் சுட்டுது.
இங்க பாரு,
அதுதான்டா உட்காந்துட்டு தான்டா இருந்துச்சு. எப்படி அவளாயிட்டு புல்லட் போச்சு?
கன் ஷாட் ட்ரைனிங் கொடுத்தாங்க கூட அந்த மாதிரி ஹெட் ஷாட் அடிக்க முடியாதுடா.
அந்த கிழவி சுடும் போது துப்பாக்கி கீழே போயிருச்சு.
பாட்டு அது எங்கேயோ மனுஷன் பாட்டு ஆட்டிருக்கடா. பாட்டு மாதிரி சுட்டு அது மண்டையில அதுவே சுட்டுட்டு செத்து போச்சு.
பாட்டுக்கே பாட்டாட்டு இருக்குது அது.
ஃபர்ஸ்ட் சுட்டுச்சு இல்ல, ஆனா அவன் பையன் கால்ல சுட்டுருச்சு, கண்ணு தெரியாம சுட்டுருச்சா?
கண்ணு
கண்ணு தெரியாம சுட்டு,
அது
இல்ல, அது கீழே
தெரியல,
எனக்கு புரியல, நான் ரொம்ப நேரம்
இறங்கிருச்சு.
துப்பாக்கி தூக்க முடியல.
ஆனா துப்பாக்கி
யோசிச்சுட்டு இருந்தேன்.
அது கண்ணு தெரியாம சுட்டதுங்கிறதே நமக்கு தெரியாது.
கீழே இறங்கிருச்சு. அட துப்பாக்கி கீழே இறங்கிருச்சு.
ஓ கீழே இறங்கிருச்சா? ஓ
துப்பாக்கி சுடும் அழுத்தும் போது டப்புன்னு கீழே போயிருச்சு. அதனால போர் ஸ்பீட்ல விட்டு.
இல்லடா, அதுக்குதான் அவன் பையன் சொன்னானா,
ஆமா, இனிமேல் சுடாத.
என் உயிரை பணைய வச்சு பணைய வைக்க தயாரா இல்ல அப்படின்னு. ரெண்டாவது டைம் சுடா துப்பாக்கி தூக்குவால, என் உயிரை நான் பணைய வைக்க மாட்டேன்னு சொல்லுவான்ல அவன் பையன்.
ஆமா ஆமா ஆமா.
அதுக்கு தான் நான் அந்த கிளை கண்ணு தெரியாதா, பதட்டத்துல துப்பாக்கி கீழே வந்துடுது.
கண்ணு தெரியும்னா அது வயசாகி தூக்க முடியல, கை வரல,
எனக்கு தெரியல, எனக்கு நாளைய நாள் நான் எப்படி,
யாருக்கு பதட்டம்னே தெரியல.
நீ பக்கத்துல தூங்கிட்டு இருக்குன்னு தான் நினைச்சேன். இது இவ்வளவு நோட் பண்ணிருக்கல வயசு.
முடியல.
நாளைய நாள் எப்படி நம்ம கோகுல்.
இல்ல என்னன்னா எதிரிகள் இருக்கிற இடத்துல மெயினா நிக்க கூடாது கோபால்.
ஆமா, நீ அந்த
அதுதான் இப்ப வந்து
அது கரெக்ட் தான்.
எல்லாருமே இப்படிதான். நான் படத்துக்கு
ஃபர்ஸ்ட்
குடும்ப குடும்ப
போறேன், நீ வேற ஸ்டேட்டஸ் வச்சுக்கிற, யாராவது பாக்காம
யாராச்சும் யாருக்கிட்டயாச்சும் பேச போறீங்கன்னா நீங்க
இல்ல
இருந்திருப்பாங்களா?
யார் ஃபேனுன்னு கேட்டு போய் பேசுங்க.
ஆமா, தலை குமிஞ்சு போயிட்டு இருக்கணும் ஒரு வாரம். அந்த காதல் தோல்வியில சுத்துவாங்கல்ல,
அமைதியா போயிட்டு
கொஞ்சத்தை
அது மாதிரி அமைதியா சுத்திட்டு இருக்கணும்.
படத்தை பத்தி யாராவது கேட்டாங்கன்னா
பாத்தீங்களா? வந்தோடனே ஸ்டேட்டஸ் போட்டீங்க,
கொஞ்சத்தை பேசாம இல்லையா?
அதுதான்
எல்லாருமே பாத்துட்டாங்க.
இல்லடா, அதை எடுத்துட்டியா இல்லையா? அதை எடுத்துரு,
அதான்
இருக்குதா இல்லையா ஸ்டேட்டஸ்?
அது எடுத்துரு ஃபர்ஸ்ட். அது அவ்வளவுதான், எடுத்துரு.
ஸ்டேட்டஸ் டிலீட் பண்ணிடுறதா?
அது முடிஞ்சது. 2.5 மணி நேரம் தான் அதுக்கு வேற முடிஞ்சது, எடுத்துரு.
ஃபர்ஸ்டே 16 பேர் பாத்துட்டாங்களே.
ஆமா, நான் வேற மறுபடியும் உள்ள போய் வேற வச்சு
அது 16 பேர்த்துக்கிட்ட மன்னிப்பு கேட்டுரு, தெரியாம வச்சுட்டேங்க, இனிமேல் இந்த இதை பண்ண மாட்டேன்,
என்ன பண்றது?
யாரும் ஸ்டேட்டஸ் வைக்கல நினைக்கிறேன்.
படம் பார்த்து முடிச்சதுக்கு அப்புறம் வச்சுக்கிறேங்க.
வச்சதே நீ ஒருத்தர் தான்.
இதை இந்த கரையை தொடங்கினா உடனே குட் பை அக்லி ரிலீஸ் ஆகணுமா?
ம்.
இப்போ ரிலீஸ் ஆகணும். அந்த ப்ரொடியூசர்கிட்ட கேட்டு
அடுத்த மாசம்
அதுக்கு இன்னும் எத்தனை வருஷம் இருக்குதோ?
எப்படியாச்சும்
ஐபிஎல் முத கொண்டு தலை அப்டேட் இருக்காங்க, அந்த அடுத்த அப்டேட் இருக்கான்னு கேட்டு.
அடுத்த மாசமே ரிலீஸ். டேய், டீ கடை இருந்தா நிறுத்துறா.
இங்கெல்லாம் இல்லைண்ணா, அந்த வழியை போனால் தான் இருக்கும்.
பின்ன எங்கடா இருக்கு?
ஆனக்கில் போனது
இங்க என்னடா செக் போஸ்ட் இருக்கு?
இங்க கடை இருக்குடா, அது ஆவின் கடை.
ஏன்னா ரோடு அடைச்சிருக்காங்களா? ஃபுல்லா ரெட் கலர்ல இருக்கு.
ஓ, அது
இல்லைண்ணா, இதுண்ணா
அது கிராஸ் பண்றதுடா.
முழுக்க போட்டிருக்கிறாங்க.
ஆனா நல்லா பாரு, திடீர்னு பார்த்தா பேரிகார்டு வச்சு க்ளோஸ் பண்ண மாதிரி இருக்கு தூரத்துல இருந்து பார்த்தா.
நாலு ரோடு அங்கிருந்து வருது இல்லை, கனெக்ட் ஆகுது இல்லை, அதனால கோவில் இங்கெல்லாம் கடை இல்லை, ஆனக்கில் போய் தான் கடை
சரி, டக்குன்னு இந்த மாசம்
இப்ப என்னங்கிற ஆனைக்கால் பாளையம் போறியா?
இல்லையே.
ஏ கோபால், இந்த மாசம் எண்டுலயோ இல்ல அடுத்த மாசம் ஃபர்ஸ்ட் வீக்லயோ குட் பை டு அக்லி வந்தா கொஞ்சம் பரவாயில்ல, கரை துடைப்பான்.
கரை தொடை.
அதை நாம சொல்ல முடியாது. இந்த படத்தை பார்த்துட்டு அவங்களே அந்த முடிவு எடுக்கணும்.
ஆமா,
அடுத்த ப்ரொடியூசர் யாரோ அப்படின்னு.
டேய் போடா.
ஆனா மகிழ் திருமேனிலாம் யோசிக்க மாட்டேன். அஜித் படம்னா ஒரு 10 ஃபர்ஸ்ட்.
டேய்
நம்மால் இருந்தாலும் ரொம்ப தியாகம் பண்றாரா, இப்படி எல்லாம் இருக்கக்கூடாதா, டென்ஷன் ஆகுதுடா எங்களுக்குலாம்.
ஆமா, இன்ட்ரோ 10 இன்ட்ரோ.
அடிக்க கூட மாட்டேங்கிறாங்க, என்ன அவ்வளவு பண்ணிட்டு இருக்கிறான், அவனை அடிக்க கூட மாட்டேங்கிறாரு.
அது இல்லடா அழுகுறாரா
டேய்
நானும் அந்த இடத்துல
கொன்னுட்டு.
மங்காத்தாள், டேய் மங்காத்தால அவன் அடிச்சுட்டா, வைபவ் அடிச்சுட்டான்னு எவ்வளவு பிரச்சனை பண்ணாங்க, தலை அடிச்சிட்டான்னு.
சுட்டு தள்ளிடுவேன்.
அதை விடு.
இதுல வராம போறவங்களும் அடிச்சுக்கிட்டு இருக்கான்.
இப்ப அந்த பொண்ணை ஆசிட்ல தள்ளி விட்டான்ல, தள்ளி விட்டதுக்கு அப்புறம் அந்த Arjun
அதுதான்.
Arjun வந்து
வரப்ப கோவம் வந்து அவன் திருப்பி அடிக்கணும்ல, எங்கடா என் பொண்டாட்டி ஒழிச்சு வச்சிருக்கேன்னு சொல்லிட்டு அடிக்கணும்ல. அவன் என்ன பண்றான், அழுகுறான், ஐயோ சாரிடா உன் பொண்டாட்டி நினைச்சிட்டடா.
இல்ல எனக்கு அதெல்லாம் பிரச்சனை இல்ல.
எல்லாத்தையுமே முட்டி கீழே சொல்றான்ப்பா, ஒருத்தரை கூட சொல்லல.
இல்ல
கை அவனேதான் கடைசியில
இந்த பிக் பாஸ்ல இருந்த பிக் பாஸ் வந்தால Aarav அடிக்கிறா,
ஆரவ் ஆரவ்
ஆறவன்
அந்த ரெஜினா அடிக்கிறா, Arjun கூட அடிக்கிறது ஒத்துக்கலாம், எல்லாருமே அடிக்கிறாங்க.
கடைசியில
ஆனா மங்காத்தால வந்து ஒரு அடி அடிச்சதுக்கு எவ்வளவு தேட்டர் கொந்தளிச்சு.
சார்
இதுல வரைங்க போறீங்களா தலையை அடிச்சிட்டு இருக்காங்க. என்ன அந்த சீன் தான் என்னால தாங்கவே முடியல.
ஒண்ணு கடைசியில பாத்தீங்களா, Arjun நீ அடிக்கவே வேணான்ற நானே குதிச்சிடுறேன்னு அவனே குதிச்சிட்டான். அதுக்குள்ள
எனக்கு என்னமோ இது Arjun படம் மாதிரி இருக்கு.
ஓ சித்திரவாத.
எனக்கு அஜித் படம் எங்கே அஜித் படம்?
அதெல்லாம் 10 இன்ட்ரோ வைக்கணும்டா, அப்பதான்டா அதெல்லாம்
நானும் சரி
அந்த
ஓப்பனிங் இன்ட்ரோ பிஜிஎம்.
டைட்டில்லே வருவான்னு சொல்லிட்டு பாத்துக்கிட்டே இருந்தேன்.
ஆரம்பம் மாதிரி கண்ணு கண்ணாடி போடுவான்ல.
அனிருத்துக்கு ரொம்ப மிச்சம்டா.
பிஜிஎமே பெருசா தெரியல, ஒரே பிஜிஎம் தான் சுத்தி சுத்தி சுத்தி
பிஜிஎம் ஆனா நல்லா இருந்துச்சு தனியா கேக்குறதுக்கு.
ஆமா,
சுத்தி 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 வந்துகிட்டே இருக்குது.
தனியா ஸ்பீக்கர்ல கேக்குறது பிஜிஎம் நல்லா இருந்துச்சு.
பிஜிஎம்லாம் நல்லா இருந்துச்சுடா.
அது கரெக்டான இடத்துல இன்ட்ரோ கொடுத்து அந்த பிஜிஎம் வைக்கல. நான் தான் சொல்றேன், படம் இப்படியே இருந்தாலும் ஜெயிலர் எடுத்துக்கோ, ஜெயிலர் வந்து மியூசிக் எல்லாம் படமே பார்க்க முடியாது எல்லாமே.
சுத்தி சுத்தி வந்துகிட்டே தான் இருக்குது. ஒரே ஒரு மியூசிக் தான் வச்சாலும் வச்சானா சுத்தி சுத்தி அந்த ஒங்கி ஒங்கி ஒங்கின்னு சத்தம் தான் கேட்டுக்கிட்டே இருக்குது.
ஆமா,
சரி விடுங்க, இந்த கவலையை போக்கிறதுக்கு நாளைக்கு ஏதோ ஒன்று பண்ணியாகும்.
பேசிக்கிட்டீங்கன்னா மனசார போய் படுத்து தூங்கிடுவேன், இல்லைன்னா இன்னும் பேசிக்கிட்டே இருப்பேன். மணி எத்தனை ஆகுது பாத்துக்க.
லோகேஷ், உனக்கே ஏதாவது கஷ்டம் இருந்துச்சுன்னா கொட்டு.
நான் நினைச்சேன் நாளைக்கு வேற மால்ல.
ஃபேமிலியோடலாம் கூப்பிட்டு போயிடாதீங்க, டைவர்ஸ் ஆகி வந்துடுவீங்க,
அதுக்கு
ஆமா, அது வேற உண்மை, அது வேணா உண்மைதான்.
அவ்வளோதான். அப்புறம்
அது வேற ஃபர்ஸ்ட் சீன் பார்த்துட்டு எனக்கு பகீர்னு ஆயிருச்சு.
ஓ
என்னடா நல்ல வேளை ஃபேமிலியோட படமாக போகலையே அப்படின்ட்டு. நீ வந்து
கண்டிப்பா யாரும் கல்யாணத்துக்கு அப்புறம் அப்படி லவ் பண்ணிட்டு இருக்க மாட்டாங்க, அவ்வளோதான்.
லவ் பண்ணும்போது இப்ப இருந்த மாதிரி நீ இப்ப இல்ல
அப்புறம்
இல்ல உண்மைதான்.
அப்படின்ட்டு அதை எல்லாரும் ஒய்ஃபுமே சொல்லிடுவாங்க.
இல்ல இல்ல, உண்மைதான்.
என்னடா
பசங்க நிறைய பேர் சொல்றாங்கல்ல.
பசங்க நிறைய பேரு
ஆமாடா.
ஆனதாகி போச்சு 6 மாசம் 3 மாசம் அவ்வளவுதான்.
அப்படியே அந்த சீன் அது ஃபர்ஸ்ட் ஹாஃப் பார்த்தோன்னே எனக்கு பகீர்னு ஆயிருச்சு.
பாத்துக்குங்க. அப்புறம் பஸ் ஸ்டாப்ல
என்னடா இது இப்படி சொல்லி வச்சிருக்காங்க, எவனாச்சும் கல்யாணம் ஆகி 10 வருஷம் கழிச்சு கூட்டிட்டு வந்தானா, ஆமா படத்துல வர மாதிரி அப்ப லவ் பண்ணும்போது நீ இருந்த மாதிரி இருந்தில்ல.
என்னத்த கண்ட
அவ்வளோதான். படம் பார்த்தா டைவர்ஸ் கன்ஃபார்ம்.
நீ எல்லாம் காசை கொடுத்துட்டு கொலை பண்ண சொல்லிருவீல்ல?
சனி தொடர்ந்து ஏகவில்லை, சனியை தொடர்ந்து போன்னு சொல்லிடுவேன்.
கண்டிப்பா நீ சொன்னாலும் சொல்லிருவ. அந்த பேங்க்ல இருந்து பேங்க் வித்ட்ராவலே பண்ணாம நீ பாட்டு கிளம்பி போயிருவல்ல, என்னை விட்டுட்டு சாப்பிட்டுட்டு.
இதுல திரிசா கேரக்டர் பொண்ணுங்க, திரிசா கேரக்டர் இம்ப்ரெஸ் ஆனா கூட பரவாயில்ல. அது இன்னொரு இருந்தா பாத்தியா,
ரெஜினா
பைத்தியம்
ரெஜினா.
ரெஜினா ரெஜினா.
பைத்தியம்
கோல் மூட்டி விடுறது.
ம்
இந்த கேரக்டர் இம்ப்ரெஸ் ஆயிட்டான்னு வச்சுக்கோ, சோலி முடிஞ்சது, அவ்வளவுதான்.
ம் அவ்வளவுதான்.
எப்படி எல்லாம் கொடுத்து
ஆனா கிளைமேக்ஸ் நோட் பண்ணியா, எவன் எதை கையில எடுத்தானோ அது கையிலேயே அழிஞ்சிட்டான். நான் இது சொல்லுவாங்களே, எவன் ஒருத்த கத்தி எடுத்தவனு கத்தியாலதான் சாவு அப்படின்னு சொல்லுவாங்களே, அது மாதிரி Aarav இருக்கான்ல, Aarav அந்த மிஷின் எடுத்தானா அஜித்தை கொல்றதுக்கு, அந்த மிஷின்ல இருடா சொல்ற, அதுதான் அந்த மிஷின் எடுத்தா அந்த மிஷின்லயே செத்துட்டானா.
தேவையில்ல, அவன் பாட்டுக்கு எதோ கம்பி கட் பண்றதுக்காக வச்சு வந்திருக்கானுங்க.
அந்த லேடி இருந்துகிட்டு மூஞ்சி அடையாளம் தெரியாத மாதிரி போயிருச்சுன்னு சொன்னால, அதே மாதிரி மூஞ்சி அடையாளம் தெரியாத அவளே செத்துட்டாளா. Arjun லேப்டாப் அந்த மொபைல்ல எடுத்து போட்டு உடச்சிக்கிட்டு இருந்தானா.
Arjun என்ன சொல்ல, இல்ல Arjun என்ன சொன்னான்னு தெரியுமா, ஒரு தடவையாச்சும் என்ன உசுரோடு இருக்கவனத்துக்குள்ள விட்டு பார்க்கணும்னு சொன்னான்.
அவனே விட்டான்.
ஆமா, கரெக்ட் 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 கரெக்ட்.
விட்டான், அவனே அவனை விட்டுக்கிட்டான், அவ்வளவுதான்.
அந்த 3 பேரும் வாயில அவங்க என்ன சொன்னாங்களோ அதே தான் நடந்துருச்சு.
தலை ஒருத்தர் கூட முட்டிக்கு மேல சுடவே இல்லடா.
அவருக்கு மனசாட்சி இருக்குடா, படத்துல நடிக்கிற மட்டும் நடிக்க
இல்லடா செஞ்சுட்டாங்க, தலைய
எல்லாத்தையுமே
மாட்டாரா.
வச்சு செஞ்சுட்டானுங்க. பத்தி நான் எதிர்பார்த்ததே பத்திக்குச்சு அந்த சாங் இருக்குல்ல, அடிக்கடி வரும்னு நினைச்சேன்.
எல்லாருமே அடிக்கிறானுங்க.
அடிக்கடி எங்க இன்ட்ரோ ஆகும்போது வைப்பானுங்க, அந்த பிஜிஎம் அடிக்கடி வைப்பாங்கன்னு நினைச்சேன். இன்ட்ரோ போய் கார் ஸ்டார்ட் பண்ற சீன் இன்ட்ரோ வச்சிருக்காங்க, அதுதான்.
என்னது என்ன கதை இப்ப, என்ன கதை? பொண்டாட்டி கொண்டு போய் அவங்க அப்பா ஊர்ல இதுக்கு பேசாம அவ கிளம்பாம இருந்திருந்தானா இந்த பிரச்சனையே இருந்திருக்காது.
மங்காத்தாவுல நாளைக்கு போயிருந்தா சொல்லிதான் பிரச்சனையே வந்திருக்காது.
டேய் அது பரவாயில்லடா, இன்ட்ரோ வந்து கார் போய் ஸ்டார்ட் பண்ற சீன் வந்து இன்ட்ரோடா, ஏன்டா இப்படி வச்சாங்க?
ஏ அப்ப மகிழ் திருமேனி இப்ப அஜித் படமே பார்த்தது இல்லையாடா?
அவர் கார் ரேஸ்க்கு போக போறாருங்கிறது இந்த படம்.
மங்காத்தா பில்லா எதையுமே பார்த்தது இல்லையாடா?
மங்காத்தாவுல அஜித் மேல இப்படி ஒருத்தர் கையை வச்சுட்டு திரும்பி பார்த்தோன்னே அஜித்
எத்தனை இன்ட்ரோ வரும் தெரியுமா
ஏய் இது
ஒரே
ஒவ்வொரு டைம்?
நல்லா லெக்சஸ்க்கு ஒரு நல்ல ஒரு விளம்பரம்.
சத்தம்.
ஆமா விளம்பரம். இந்த படத்துல வந்து லெக்சஸ்க்கு நல்ல விளம்பரம். அந்த காருக்கு காரு நல்லா இந்தியால நல்லா
லெக்சஸும் சரி, அந்த ஹம்மரும் சரி, ஹம்மரும் சரி, நல்லா ஒரு விளம்பரம்.
நல்லா இந்த சேல் ஆகும்னு நினைக்கிறேன். எது இந்த விக்ரம்ல மார்ஷல் தூக்கிட்டு வந்தாங்களா, மார்ஷல் ஸ்பீக்கர் அந்த இடத்துல சேல் ஆகி நல்லா ஒரு
ஆமா, ஆளாளுக்கு ஒரு டப்பா தூக்கி இருந்தாங்க.
அந்த பத்தி வச்சிருக்காங்க.
நல்லா ஃபேமஸா இருந்துச்சு அந்த ஸ்பீக்கரு. அது மாதிரி இப்ப லெக்சஸ்க்கு விளம்பரம் வந்திருக்கு.
ஸோ
பணம் கொடுத்துருப்பாங்களா அதுல இருந்து?
அதெல்லாம் வந்திருக்காதுடா, ப்ரொடியூசர் வாங்கியிருப்பான் பாருங்க.
ஓட்ட படமே எடுப்பானுங்களான்னு தெரியல.
எனக்கு என்னன்னா மகிழ் திருமேனி படம் எடுக்கும்போது ஒரு 10 அஜித் படத்தை பார்த்துருக்கணும். படம் பார்த்துட்டு போய் படம் எடுத்துருக்கணும். அப்பதான் நான் ஏத்துப்பேன்.
வீரம்ல எப்படி இருந்துச்சு?
அதை தான் கேட்கிறேன். ஒரு 5 படம் பார்க்க மாட்டான். வீரம், பில்லா, மங்காத்தா, ஆரம்பம், ஆரம்பம்.
ஆரம்பம் ஆரம்பமெல்லாம் பார்த்ததுன்னா சரி.
ஆட இப்ப கடைசியா வந்து இதாவது பார்த்துருக்கலாம்ல, துணிவாவது. அதுல கூட இன்ட்ரோ இருக்கும். அதுல கூட தலைக்கு சரியான இன்ட்ரோ இருக்கும் அந்த பேங்க்ல.
கெட்டப் ஃபுல்லாவே வலிச்சு எடுத்து வலிச்சு எடுத்து கொடுக்குறானுங்க,
ஏய் நான் வேற சும்மாவே இல்லாம
என்னன்னா வரவன் போறவங்களும் அடிக்கிறான் அஜித்.
அடிக்கிறான்.
அதுதான் எனக்கு ஒண்ணுமே சொல்ல முடியல.
அது
ஏன்னா ஒரு அடி இவன் வைபவ் மங்காத்தால ஒரு அடி கன்னத்துல அடிச்சதுக்கு அவ்வளோ தேட்டர்ல சத்தம் வந்துச்சு, அவ்வளோ பிரச்சனை பண்ணானுங்க. அவனை போட்டு மீம்ஸ் போட்டு கிழிச்சானுங்க வைபவ.
ஸோ
ஆனா இதுல வரவன் போறவங்களும் அடிக்கிறான், யாருன்னே தெரியல. வரவன் போறவங்களும் அடிச்சுட்டு போயிட்டு இருக்கான். அது மாதிரி எடுக்கிறதுக்கு எப்படிதான் அவனுக்கு மகிழ் திருமேனிக்கு மனசு வந்துச்சு?
ஸோ
அடிக்கிற மாதிரி எடுக்கலாமா? எவ்வளவு பெரிய ஹீரோ, எல்லாரும் வரவன் போறவங்களும் அடிக்கிற மாதிரி எடுக்கலாமான்னு
ஹீரோ ஒரு மாசா காமிச்சா தானே இதா இருக்கும்.
நான் தான் சொல்றேனே.
மாசாவே காட்டாம
அழுகுறான்டா, அதுல அழுகுறான்டா அவன்.
ஏ இன்டர்வல் வரையும் 5 இன்ட்ரோ வேணும்.
கெஞ்சறான்டா,
இன்டர்வல் இருக்கிறப்ப 5 இன்ட்ரோ வேணும்.
அஜித் மட்டும்தான் காட்டி எடுக்கிறானுங்க. அஜித் மட்டும்தான் ஃபோக்கஸ் ஃபுல்லா அதுலதான் இருக்கா ஃபோக்கஸ்.
கண்ணை போட்டு கெஞ்சறா கவால்.
இதுக்கு
தலை கன் எடுத்து டப்பு டப்புன்னு சுட்டா அப்படியே சுடுற சுருள பாக்கெட்ல, நம்ம பாக்கெட்ல 2 புல்லட் வந்து விழும்.
பில்லாலாம் எப்படி கண்ணை தூக்கி போட்டு சுடுவா பாத்துக்க எல்லாத்தையுமே.
போ,
என்னடா இவங்க,
அந்த பைத்தியம் கேரக்டர் கூட நல்லா இருந்துச்சு.
இதுக்கா 2 வருஷம் பண்ணானுங்க.
அவ வேணா கரெக்டா பண்ணியிருக்கிறா.
அந்த ஒரே ஊருக்குள்ள எடுத்திருக்காங்க.
அது உண்மையா என்னன்னு தெரியல.
ஏ நம்ம டீ குடிக்க போகலையா?
இல்லை இல்லை, அது மாதிரி தான் இதே தான். ஆஹா, டீ குடிக்க போனால் ஆரக்கில் தான் போகணும்.
ஓ டீ குடிக்க எங்க போகணும்?
அது வேணான்ட்டீங்களே.
மணி 2:30 ஆகுது.
சரி ஓகே, என்ன இன்னொரு டைம் பார்க்கலாமா படத்தை?
நீங்க இந்த சரக்கு அடிக்கவே இல்லையா?
ஆ
வீட்டுக்கே வந்தாச்சு.
இன்னொரு டைம் பாக்குறியா?
சரி.
ஒரு டைம் பார்த்ததுக்கே அவமானம் தாங்க முடியாம நாளைக்கு நான் என்ன
ஸோ
டேய் கோகுலு, வாயை மூடிட்டு கம்முன்னு உட்காந்துரு.
பதில் சொல்லுவேன்னு பார்த்துட்டு இருக்கேன்.
ஏய் இவன் என்ன இப்ப சொன்னான்னு தெரியுமா?
கவனிக்கல, விட்டுருங்க.
இப்போ இவன் என்ன சொன்னான்னு இவனை நான் என்னதான் பண்றது? சரி என்ன இன்னொரு டைம் படம் பார்க்கலாமா கோபாலு?
சென்சார் கட் பண்ணிருங்க.
இல்லடா, ஃபர்ஸ்ட் நான் இந்த இழப்புல இருந்து நான் மீண்டு வர்றதுக்கே எனக்கு எத்தனை நாள் ஆகும்னு தெரியல.
இல்ல இந்த ஒரு வாரம் வந்து இவங்க எல்லாம் இந்த எதிரிகளை சமாளிக்கணும். இந்த போருக்கு போனா இந்த எதிரிகளை சமாளிக்கணும்.
நான் சும்மா இல்லாம வேற நான் வேற வாய் விட்டுட்டேன்.
கொஞ்சத்தை வாயாடா பேசுனீங்க.
நான்லாம் நீ வேற, நான்லாம் வச்சு நான் ரொம்பவே பேசிட்டேன்.
சும்மா இருந்தவங்க எல்லாம் சொரிஞ்சு விட்டு வந்துருங்க. நான் வேற நாளைக்கு வேற கேட்பானுங்க, நான் எந்த முகத்தை வச்சுட்டு அவங்க முன்னாடி போய் நிப்பான்னு எனக்கு தெரியல.
அதுதான்
1000 ரூபாய்க்கு பெட்ரோல் கூடுவாஞ்சேரியில இருந்து அடிச்சு வந்துருக்கீங்க.
அதான் சொல்றேன்.
யாரு யாரா
தலைதான்.
சரி ஓகே, சரி பாத்துக்கலாம். ஒரு வாரம் எதிரிகளை சமாளிக்கிற மாதிரி இருக்கும், அதுக்கப்புறம் பழகிரும்.
நானே எதிரி தான், பாத்துக்கங்க.
கொஞ்சம் அவங்களெல்லாம் கொஞ்சம் அமைதியா நீங்க பொறுத்து போங்க, சரிங்களா?
பாரு, உள்ளே ஒரு கருப்பாடு இருக்கு.
இங்கேயே எதிரி இருக்கிற பாத்துக்கங்க.
இங்கே ஒரு கருப்பாடு தான் கூட வச்சுட்டு போயிருக்கோம் படத்துக்கு.
ஏன்டா நீ தியேட்டருக்கு உள்ள வர தலை பேண்ட் வந்தா படம் முடிஞ்சு வெளியே வராது உட்காந்துட்டேன்.
படம் இருக்கப்ப நான் வந்து தலை பேனல இல்லைங்கிற.
இவனையெல்லாம் நம்பலாமா? நம்ம கூட கூட்டி போயிட்டு.
சாமி
ஆர்யா படம் அடுத்த வாரம் ரிலீஸ் ஆனா ஆர்யா பேனுமா படம் நல்லா இருந்தாங்களாம்.
தல தளபதி தான்.